அந்த மனைவியிடத்திலே பேசும்போது என்ன வார்த்தைகளை பேசுகிறோம் என்று யோசித்து பேசு ஒரு பெண் வார்த்தைகளை கவனிப்பார் வார்த்தைகளை கவனிப்பார் ஒரு சின்ன வார்த்தையை ஏதோ கோபத்தில் சொல்லியிருப்பீங்க அந்த வார்த்தையை அவர் இறுதி காலம் முறை ஞாபகம் வைத்து சொல்லிக்கொண்டே இருப்பாள் வார்த்தைகளை சரியாக பேசுங்கள் அல்லாஹுடைய தூதசல்லுல்லாஹூ அலிகுவ செல்லம் அவர்களுடைய முறை அவருடைய மகளுடைய உள்ளங்களை வார்த்தைகளால் காயப்படுத்த மாட்டார்கள் நான்காவது எல்லா நேரத்திலும் அன்போடும் பாசமோடும் காதலோடும் ரொமான்ஸோடும் வாழ் ஹலால் ஹலால் ரொமான்ஸ் ஹலால் காதல் காதலிப்பது ஹலால் யாரே கல்லூரியில் படிக்கும் பொழுது கல்லூரியில் படிக்கக்கூடிய வாலிப பெண்ணை அல்ல ஹராம் அந்த பெண்ணோடு பேசுவதில் அந்த பெண்ணோடு டேட்டிங் செய்வதில் ஹலாம் ஹராம் டேட்டிங் ஹலால் எப்போது திருமணத்திற்கு பிறகு சேட்டிங் ஹலால் எப்போது திருமணத்திற்கு பிறகு திருமண ஒப்பந்தம் நடந்ததற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் சொல்லலாஹு சொல்ல முடிய வாழ்க்கையை பாருங்கள் ஆயிஷா சொல்கிறார்கள் நானும் அல்லாஹுடைய தூதரும் ஒரே பாத்திரத்திலே குளிப்போம் இருவரும் மாறி மாறி கொண்டு குளிப்போம் எத்தனை பேரையும் மனைவி மகளோடு குளித்தவர்கள் திருமணம் முடிக்காத வாலிபர்கள் இருந்தால் கொஞ்சம் பொறுத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய பிரார்த்தனை செய்யுங்கள் கற்பனையில் மூழ்கி விடாதீர்கள் ல இல்லாஹ இல்லலா அல்லாஹ் குடி தூது சொல்லாஹ் சொல்ல மணக்கம் வழக்கம் முறை ஒவ்வொரு தொழுகைக்கு செல்லும் செல்வதற்கு முன்னாலும் தன்னுடைய மனைவியை முத்தம் செல்வார்கள் யாருடைய வழிமுறை முஹம்மது ரசு அல்லாஹ சொல்லல்லா கோழிக்கு செல்லமுடைய வழிமுறை தொழுகைக்கு செல்லும் பொழுது முத்தம் தன் மனைவி இன்றைக்கி பக்கத்தில் வராதிங்க உதவு செஞ்சிருக்கீங்கன்றுவாங்க இல்லாஹ் இல்ல அலா சுண்ணா அல்லாஹ் குடி தூதுடைய வழிமுறை ஒரு மனிதன் ஐந்து முறை தன் மனைவியின் மீது பாசத்தை வெளிப்படுத்துகிறார் அந்த குடும்பத்தில் பிரச்சனை இருக்குமா தூத தன்னுடைய மனைவியுடைய வாயில் உணவை ஊட்டிக் கொடுப்பார்கள் நாளையில் ஒரு முறை உங்கள் மனைவிக்கு உணவை ஊட்டுவதை மறக்காதீர்கள் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையா இருக்காது அப்படித்தானே உணவை ஊட்டும் பொழுது கோபத்தோடைய ஊட்டுவீங்க வெறுப்புடைய ஊட்டுவீங்க ஒருக்க எல்லா கவலையும் மறந்து ஒரு உணவை ஊட்டோமான்னு ஊட்டுங்க அல்லாஹ் உங்களுக்கு அதை கொண்டே உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக்கிடுவார் மகிழ்ச்சியாக்கிடுவா அல்லாஹ் தூதர் தன்னுடைய மனைவி எந்த இடத்திலே கடித்தார்களோ அந்த உணவை அதே இடத்திலே வாங்கி கடிப்பார்கள் இல்லாஹ் இல்ல அல்லாஹ் ஹசையா உஸ்பத்துல் ஹசன் எண்ணையத்துக்குரியவர்கள் அல்லாஹ் ரபுலானவங்க இது பூண்ட வாழ்க்கையை நமக்கு தருவாங்க அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் ஹோலைகிபு செல்ல தன் மனைவியோடு ஓட்டப்பந்தயம் வைப்பார்கள் ஓட்டப்பந்தயம் பந்தயம் ரசுல் அல்லாஹ் சொல்லல்லாஹ் தெருக்களில் ஓடுவார்கள் தன் மனைவியோடு